ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Anbudan Nive. Hello சொல்லுங்கள். நாங்கள் இன்ட்ரோ பாருங்கள், ரோட் சைடில் இருந்து உங்களுக்காக எடுத்துகிட்ருக்கோம். நாங்கள் இப்போ எங்கே போகிறோம்?
இதுக்காக்கு பெரிய இதுக்காக்கு.
எடேக்கா போகிறோம். ஆமாம், ஆனால் இப்போ நீங்கள் இந்த வீடியோவில் பார்க்க போகிறது சிக்கன் பிரியாணி ரெசிபி. நாங்கள் கடைக்கு போயிட்டு வந்துடுறோம். நீங்கள் போய் பிரியாணி ரெசிபியை பார்த்துட்டு வந்துடுங்க.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வாங்க எங்களோட ஸ்டைலில் செய்கிற இந்த சிக்கன் பிரியாணி ரெசிபியை எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். இந்த பிரியாணி பொறுத்த வரைக்கும் ரொம்ப அப்படியே காரசாரமாக எரிப்பாக அந்த மாதிரி இருக்காதுங்க. உங்களுக்கு வேணும்னா க்ரீன் சில்லி மட்டும் சேர்த்துக்கோங்க. நான் வந்து மிளகோட காரம் தான் இந்த பிரியாணியில் வந்து சேர்த்து செஞ்சுருக்கேன். அண்ட் இந்த ரைத்தாவோட ரெசிபியுமே நான் இந்த வீடியோவில் இன்க்ளூட் பண்ணியிருக்கேன். ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இந்த மெத்தடில் நீங்கள் வந்து ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். அண்ட் பிரியாணி பொறுத்த வரைக்கும் இந்த பிரியாணி மசாலா இருக்குல்ல, அதை நாங்களே தான் ட்ரை ரோஸ்ட் பண்ணி வந்து செய்வோம். மற்றபடி கடையில் வாங்கி நாங்கள் யூஸ் பண்ணதில்லை. இப்போது இதில் பார்த்திங்கன்னா மல்லி அதிகமாக இருக்கணும், ஜீரகம் அதை விட கம்மியாக இருக்கணும். அப்புறம் 2 ஏலக்காய், ஒரு சின்ன துண்டு பட்டை, அப்புறம் ஒரு 3லேருந்து 4 கிராம்பு, இவ்வளோ தான் அதில் சேர்த்துருக்கேன். அண்ட் சோம்பு வந்து சும்மா ஒரு 1/4 ஸ்பூன் பேருக்கு போட்டால் போதும், அதை அதிகமாக போடணுன்னு அவசியம் இல்லை. இது எல்லாமே நல்லா லோ ஃப்ளேமில் வச்சு ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. அந்த வாசனை வந்தால் மட்டும் போதும், ரொம்ப டார்க் ப்ரௌன் ஆக வேண்டாம். அதை நல்லா ஆற வச்சுட்டு ஃபைன் பவுடராக அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இங்கே ஒரு குக்கரில் பார்த்தீங்கன்னா நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன். ஒரு 3லேருந்து 4 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக நெய் சேர்த்துக்கலாம். இந்த நெய் சேர்க்கும்போது நம்ம ஆட் பண்ணுற அந்த வெங்காயம் பார்த்திங்கன்னா பேர்ன் ஆகாது, டக்கு டக்குன்னு அடி பிடிக்கும் பார்த்திங்களா, அந்த மாதிரி ஆகாது. ஸோ அதனால் கண்டிப்பாக நெய் வந்து சேர்த்துக்கோங்க. அப்புறம் சும்மா தாளிக்கிறதுக்கு வந்து ஒரு பட்டை, கிராம்பு, ஸ்டார் அனஸ், பிரியாணி இலை இருந்தால் போட்டுக்கோங்க. அன்றைக்கி என்கிட்ட இல்லை, இந்தியன் ஸ்டோரில் ஆர்டர் பண்ணியிருக்கேன், இனிமேல் தாங்க வரும். அதுக்கப்புறம் நான் வந்து பேப்ரிக்கா பவுடர் வந்து சேர்க்குறேன். இது எதுக்காகனா பிரியாணிக்கு ஒரு நல்ல கலர் கொடுக்கும். ஸோ இது இல்லை அப்படின்னா நீங்கள் காஷ்மீரி சில்லி பவுடர் இருக்குல்ல, அது கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். அண்ட் முக்கியமான விஷயம், இந்த பவுடர் சேர்க்கும்போது அது பேர்ன் ஆகிடாமல் பார்த்துக்கோங்க. நல்லா லோவில் வச்சுட்டு இந்த பவுடர் சேர்த்துட்டு அதுக்கப்புறமா வெங்காயம் சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு 4 பெரிய சைஸ் வெங்காயம் வந்து தின்னாக ஸ்லைஸ் பண்ணி சேர்த்துருக்கேன். அண்ட் பிரியாணிக்கு நல்ல டேஸ்ட் கொடுக்க போகிறதே இந்த வெங்காயம் தாங்க. இது எவ்வளோக்கு எவ்வளோ ப்ரௌன் ஆகுதோ அந்த அளவுக்கு நம்மளோட பிரியாணி வந்து சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ கொஞ்சம் பொறுமையாக செஞ்சோம் அப்படின்னா பிரியாணி வந்து நல்லா வரும். ஸோ இது வந்து ப்ரௌன் ஆகிற வரைக்கும் நம்ம வந்து வெயிட் பண்ணுவோம். அண்ட் இங்கே சைடில் பார்த்தீங்கன்னா சிக்கனோட ஸ்கின்னை வந்து நான் ரிமூவ் பண்ணிகிட்ருக்கேங்க. நம்ம சும்மா வெறும் கையில் பிடிச்சி இழுத்தோம் அப்படின்னா பாதி அதில் இருக்கும், பாதி தாங்க வரும். ஸோ ஃபுல்லாக ஈஸியாக ரிமூவ் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி கிச்சன் டிஷ்யூ வந்து வச்சுருப்போம்ல, அதை வச்சு நம்ம இழுத்தோம் அப்படின்னா ஃபுல்லாக வந்து நமக்கு ஸ்கின் வந்து ரிமூவ் ஆகிடும். ஸோ இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். அண்ட் இங்கே பார்த்திங்கன்னா ஆனியன்ஸ் நல்லாவே வந்து ப்ரௌன் ஆகிடுச்சுங்க. இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து வெட்டி வச்சுருக்க ஒரு தக்காளியை வந்து ஆட் பண்ணிக்கலாம். அண்ட் தக்காளி வந்து ரொம்ப அதிகமாகவும் போட்டுற வேண்டாம், ஏன்னா பிரியாணி மாதிரி இருக்காது, லைட்டாக தக்காளி சாதம் ஃப்ளேவர் வந்துடும். ஸோ அதனால் தக்காளி அதிகமாகிடாமல் அளவு பார்த்துக்கோங்க.
அண்ட் இந்த தக்காளி வந்து நல்லா மேஷ் ஆனதுக்கப்புறமா ஒரு ஃபுல் லைமோட ஜூஸ் வந்து சேர்த்துக்க போகிறோம். எல்லோ கலரில் பெருசாக இருக்கும்ல, அது இல்லை, சின்னதாக இருக்கும் பார்த்திங்களா, க்ரீன் கலரில் பயோ லைம், அதோட ஜூஸ் வந்து நான் சேர்த்துருக்கேன். அண்ட் இப்போ வந்து கொஞ்சமாக ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் வந்து சேர்த்துட்டு புதினா மட்டும் நம்ம சேர்த்துக்க போகிறோம். அண்ட் புதினாவில் நம்ம வந்து கொஞ்சமாக எடுத்து வச்சிடலாம், லாஸ்ட்டாக நம்ம ஆட் பண்ணுவோம். ஸோ இப்போ புதினா போட்டுட்டு நல்லா வந்து கிளறிக்கலாம். என்னடா இன்னும் கிண்டுறதுக்கு ஆளை காணோமே நினச்சிட்டு இருந்தேங்க, வந்துட்டான். அது என்னமோ தெரில, அப்பாவுக்கும் பசங்களுக்கும் இந்த கிண்டுறதுனா அவ்வளோ பிடிக்கிது போல். பிரபா ஸ்டார்டிங்கில் எனக்கு ஹெல்ப் பண்ணுறேங்கிற பேரில் இந்த கிண்டுறதை மட்டும் கரெக்டாக செஞ்சு கொடுப்பாங்க, ஏன்னா அவ்வளோ பிடிக்கும். அதே மாதிரி தான் இப்போ இன்றைக்கி பசங்களும் ரெண்டு பேரும் இந்த கிளறதுனா எங்கே இருந்தாலும் வந்துடுவானுங்க. இப்போ வந்து ஒரு 1/4 கப்பு வந்து நான் தயிர் சேர்த்துருக்கேங்க. தயிர் சேர்த்ததுக்கப்புறமா நம்ம ஸ்லிட் பண்ணி வச்சுருந்த இந்த சிக்கன் லெக்ஸை வந்து சேர்த்துக்கலாம். அண்ட் இது வந்து சிக்கன் லெக்ஸு இன்றைக்கி இருக்கனால போட்டிருக்கேன். சப்போஸ் உங்கள்கிட்ட அந்த பாடி போர்ஷன் இருந்துச்சுனாலும் போட்டுக்கலாம். நான் எப்போயுமே சிக்கன் பார்த்திங்கன்னா லிடில் சூப்பர் மார்க்கெட்டில் தான் வாங்குவேன். ஏன்னா அங்கே அடிக்கடி ஆஃபரும் போடுவாங்க. இந்த மாதிரி சிக்கன் லெக்ஸ் பார்த்திங்கன்னா கொஞ்சம் பீஸ் வந்து பெருசாக இருக்கும். மற்ற கடையிலெல்லாம் பார்த்திங்கன்னா ப்ரைஸும் வந்து காஸ்ட்லியாக இருக்கும், பீஸும் ரொம்ப சின்னதாக தான் இருக்கும். ஸோ அதனால் எப்போயுமே நாங்கள் லிடிலில் தான் வாங்குவோம். இப்போ சிக்கன் சேர்த்துட்டு நம்ம வந்து ஒரு பாதி உப்பு வந்து இப்போ சேர்த்துக்கலாம். நம்ம சிக்கன் சேர்த்ததுக்கப்புறமா ரைஸை வந்து சைடில் உடனே ஊற வச்சிடலாங்க. இது வந்து ஒரு 20 to 25 minutes வந்து ஊறட்டும். நான் இன்றைக்கி ஜீரக சம்பா ரைஸ் தான் எடுத்திருக்கேன். ஒரு கப் ரைஸ்க்கு ஒரு கப் தண்ணி நம்ம ஊற்றினோம் அப்படின்னா பிரியாணி நல்லா உதிரியாக கிடைக்கும். அண்ட் முக்கியமான விஷயம், நல்லா ஹாட் வாட்டராக எடுத்துக்கோங்க. அப்போ தான் டெம்பரேச்சர் வந்து ஈவனாக மெயின்டைன் ஆகும். ஸோ நான் எடுத்திருக்க ரைஸுக்கு வந்து தண்ணியை முன்னாடியே அளந்து சைடில் நான் ஒரு கிண்ணத்தில் வச்சுக்கிட்டேன். உப்பு சேர்த்ததுக்கப்புறமா ஒரு மூடி வச்சு மூடிடுங்க. சிக்கன் பாதி குக் ஆகட்டும். அதுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சோம்ல இந்த மசாலா பொடி, இதை வந்து நம்ம சேர்த்துக்கலாம். அது கூடவே கொஞ்சமாக மஞ்சள் தூளும் சேர்த்துருக்கேன். இந்த மசாலாவை போட்டு அந்த சிக்கனோட நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நான் குக் பண்ணுறது பார்த்திங்கன்னா நல்லா லோ ஃப்ளேமில் வச்சு தாங்க குக் பண்ணிகிட்ருக்கேன். ஏன்னா இது இண்டக்ஷனுங்கிறனால டக்குன்னு வந்து அடி பிடிச்சிரும். ஸோ ஒரு 20 நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம அளந்து வச்சுருந்தோம்ல தண்ணி, அதை இப்போ நம்ம சேர்த்துக்கலாம். இந்த ஸ்டெப்பு தாங்க இருக்கிறதுலே ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். நம்ம ரைஸ் சேர்க்குறதுக்கு முன்னாடி தண்ணியை வந்து டேஸ்ட் பண்ணி பார்க்கணும். உப்பு வந்து லைட்டாக கரிக்கிற மாதிரி இருக்கணும். அப்படி இருந்தால் தான் ரைஸை நம்ம சேர்த்து சாப்பிடும்போது அளவு வந்து கரெக்டாக இருக்கும். இல்லைன்னா உப்பு பத்தாத மாதிரி இருக்கும். ஸோ இந்த தண்ணியை நம்ம டேஸ்ட் பண்ணும்போது லைட்டாக ஒரு கல் வந்து உப்பு அதிகமாக இருக்க மாதிரி நமக்கு ஃபீல் ஆகணும். ஸோ அதை செக் பண்ணிக்கோங்க. இப்போ நான் வந்து ரைஸ் சேர்த்துட்டேன். நம்ம முன்னாடி எடுத்து வச்சுருந்தோம் பார்த்தீங்களா புதினா, அதையும் நம்ம வந்து சேர்த்துக்கலாம். அவ்வளோதாங்க. இப்போ நம்ம வந்து தம் போட்டுடலாம். நல்லா ஒரு மூடி வச்சு மூடிட்டு அதுக்கு மேலே இந்த மாதிரி வெயிட்டும் வச்சாச்சு. ஒரு 40 மினிட்ஸ்க்கு லோ ஃப்ளேமில் வந்து வச்சுக்கலாம். தம் முடிஞ்சதுக்கப்புறமா உடனே ஓப்பன் பண்ணிடக்கூடாது. கண்டிப்பாக ஒரு 15 to 20 minutes கழிச்சு தாங்க ஓப்பன் பண்ணணும். ஏன்னா அப்போ தான் வந்து அந்த அங்கங்கே அரிசி வந்து வேகாமல் இருக்குது. ஈவனாக வந்து அந்த 15-20 நிமிஷத்தில் வந்து அந்த சூட்லேயே வேகும். முன்னாடியே திறந்துட்டோம் அப்படின்னா அங்கங்கே குச்சி குச்சியாக அப்படியே அரிசி வந்து அப்படியே இருக்கும். ஏன்னா இதுவும் நான் பண்ணியிருக்கேன், அதனால தான் வந்து உங்களுக்கு சொல்கிறேன். என்னோடய க்ளோஸ்டு சர்க்கிளில் ரொம்ப நாளாக வந்து இந்த சிக்கன் பிரியாணி ரெசிபியை வந்து போட சொல்லி கேட்டுகிட்டே இருந்தீங்க. ஸோ உங்களுக்காகவே தாங்க இன்றைக்கி வந்து நான் ஷேர் பண்ணியிருக்கேன். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எனக்கு ஃபீட்பேக் வந்து சொல்லுவீங்க அப்படின்னு நான் வந்து எதிர்பார்க்குறேன். இந்த பிரியாணி ரெசிபியோட நான் ரைத்தா வந்து ஸ்டார்டிங்கில் சர்வ் பண்ணியிருந்தேன் இல்லையா, அதோட ரெசிபியை நம்ம வந்து எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். அண்ட் மெயினாக பார்த்திங்கன்னா இந்த பிரியாணி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே வந்து ரைத்தா வந்து ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா அப்போ தான் அந்த ஆனியன்ஸ் வந்து சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். கடைசி நிமிஷத்தில் பண்ணோம் அப்படின்னா அது ஒரு மாதிரி பச்சை வாடையாக அப்படியே ராவாக சாப்பிட்ற மாதிரி இருக்கும். இங்கே கிடைக்கிற யோகர்ட் வந்து ரொம்பவே நல்லாயிருக்குங்க. நான் அந்த 3.8 அந்த பர்சன்டேஜ் உள்ள யோகர்ட் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். நிறையா கேரட் சேர்த்துக்கோங்க, கொஞ்சமாக வந்து புதினா, அதுக்கப்புறம் சால்ட்டு சேர்த்து மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அவ்வளோதான். ரொம்ப சிம்பிளான ரைத்தா தான், பட் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா கொஞ்சமாக வந்து லெமன் ஜூஸும் சேர்த்துக்கலாம். எல்லாருக்கும் வீக்கெண்ட்னாலே பிரியாணி தான் ஞாபகம் வரும். ஸோ உங்களுக்கு அந்த மாதிரி பிரியாணி செய்யணும்னு தோணுச்சுன்னா இந்த ரெசிபியை பார்த்து செய்யுங்க. அண்ட் இப்போ வந்து எங்கள் ஊரில் இந்த மாதிரி ஸ்டார்லாம் கட்டியிருக்காங்கங்க. இப்போ தான் கட்ட ஆரம்பிச்சிருக்காங்க, ஏன்னா கிறிஸ்மஸ் டைமுங்கிறனால. அண்ட் நைட் வியூவில் பார்த்தோம் அப்படின்னா பார்க்குறதுக்கு இன்னுமே சூப்பராக இருக்கும். நான் அதெல்லாம் உங்களுக்கு வந்து ஃப்யூச்சரில் ஷேர் பண்ணுறேன். அண்ட் அன்னைக்கு வந்து நாங்கள் சீக்கிரமே போய் தூங்கிட்டோங்க. ஏன்னா நெக்ஸ்ட் டே பார்த்திங்கன்னா நாங்கள் ஒரு பியூட்டிஃபுல்லான பிளேஸ்க்கு வந்து போகிறதுக்கு பிளான் பண்ணியிருந்தோம். எங்கெல்லாம் போனோம், அது என்ன இடம் அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் கெஸ் பண்ணிகிட்டே இருங்க. அதெல்லாம் உங்களுக்கு அடுத்த வீடியோவில் நான் வந்து ஷேர் பண்ணிக்கிறேன்.
மக்களே, நாங்கள் இந்த குளூரில் ஒரு முக்கியமான ஐட்டம் வாங்குறதுக்கு தான் எடேக்கா வந்தோம். வாங்கியாச்சு. இப்போ நாங்கள் வீட்டுக்கு போக போகிறோம். இந்த முக்கியமான ஐட்டம் என்னங்கிறத இன்னொரு வீடியோவில் நான் வந்து உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். கண்டிப்பாக உங்களுக்கு இந்த சிக்கன் பிரியாணி ரெசிபி வந்து பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். செஞ்சு பார்த்தீங்கன்னா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் ஃபீட்பேக் ஷேர் பண்ணுங்கள். இப்போ நாங்கள் வீட்டுக்கு போக போகிறோம். வீடியோவை இதோட முடிச்சுக்கிறோம். உங்களை எல்லாரையும் இன்னொரு இன்ட்ரெஸ்டிங் வீடியோவில் மீட் பண்ணுறேன். Until then it's bye from Nive. Choose choose அல்ல.